அம்மா, இந்த மாசம் என் பங்கு
கொண்டு போய் சாமி படத்துக்கு முன்னால வைடா.
எண்ணி பார்த்துட்டு நீயே வைய.
எதுக்குடா என்னனோ, எல்லாம் சரியா தான் இருக்கும்.
எண்ணி பாரு.
என்னடா இது, 400 ரூபாய் தான் இருக்கு.
அம்மா, வழக்கமா 800 ரூபாய் கொடுப்பேன் எனக்கும் உமாவுக்கும். இப்பதான் உமா பாம்பே போயிட்டால பிரசவத்துக்காக, அந்த செலவு இங்க மிச்சம் தானே, அதனாலதான் 400 ரூபாய். இது ஏன் செலவுக்கு?
டேய், வீட்டுக்கு தலைச்சம் புள்ளடா நீ. தலைக்கு இவ்வளவுதானே நீயே கணக்கு பார்த்தா வீடு எப்படிடா முன்னேற முடியும்?
எதுக்கு ஒரு கணக்கு வேணாம்?
சரிடா, ஒரு குழந்தை வயத்துல 10 மாசம் இருக்கணுங்கிறதான் கணக்கு. நீ 10 மாசம் 13 நாள் இருந்த, சுமக்கலையா? கணக்கு முடிஞ்சு போச்சேன்னு கீழே இறக்கி வச்சுட்டேன்.
கோதாவரி, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டனால இன்னைக்கு ஒரு நாள் தாண்டி கொஞ்சம் புத்திசாலித்தனமா பேசியிருக்க.
அம்மா என்னப்பா புத்திசாலித்தனமா சொல்லிட்டாங்க.
சரிப்பா, பசுமாட்டுக்கு தவிடும் புண்ணாக்கும் போட்டு வளர்க்குறோம். எதுக்காக? அது பால் கொடுக்குங்கிறதுக்காக. பால் கொடுக்கிற சமயத்துல அதுவே பேரம் பேசி வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சுட்டா பால்காரன் என்னப்பா பண்றது?
நீங்க ஒண்ணும் என்ன பசு மாடா வளர்க்கல, பொதி மாடா வளர்க்குறீங்க. நானும் எவ்வளவு நாளைக்கு தான் அந்த குடும்ப பாரத்தை இழுக்கிறது? எனக்கும் பொண்டாட்டி இருக்கா, நாளைக்கு எனக்கும் குழந்தை பிறக்கும், என் குடும்பமும் பெருசாகும். என்னால காசை விரயம் பண்ண முடியாது.
ஏன்பா, பெத்தவங்களுக்கும் கூட பிறந்தவங்களுக்கும் பணம் செலவழிக்கிறது காசை விரயம் பண்ற மாதிரியா?
பின்ன இல்லையா, ஒரு அண்ணனால ஒரு தங்கச்சி கல்யாணம் தான் பண்ணி வைக்க முடியும். அவ பூந்த வீட்டுல ஒழுங்கா இருக்க வேணா. புருஷன் கூட சண்டை போட்டு இங்க வருவா, அது தப்பு இல்ல. அவளுக்கும் சேர்த்து நான் தண்டச்சோறு அழுகணும். அப்படி அழலன்னா அது தப்பு. எந்த ஒரு நியாயம் பாது?
நான் யாரையும் கல்யாணம் பண்ண சொல்லவும் இல்ல, நான் யாரையும் சோறு போட சொல்லவும் இல்ல. அப்பா, நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலைன்னா இப்ப கூட சொல்லிடுங்க. நான் வெளியில போய் ஹோட்டல்ல தங்கிக்கிறேன்.
உனக்கு ஹோட்டல்ல தங்குறதுக்கு தைரியமும் இருக்கு, அதுக்கு மேல போறதுக்கு திமிரு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும்.
சிதம்பரம், நீ ஒரு விஷயத்தை மறந்துட்ட, அதை உனக்கு நான் ஞாபகப்படுத்துறேன். அவ உன் கூட பிறந்த தங்கச்சிடா.
கண்டவனோட கண்ட நேரத்துல கண்ட இடத்துக்கு போயிருக்கா, அது நான் சொல்லல, அவ புருஷன் சொல்றா, அவர் மாமனார் வேற சொல்றாரு. அதனாலதான் தள்ளி வச்சிருக்காங்க. இப்ப வாழா வெட்டியா உட்காந்து மேகசின் படிச்சுட்டு இருக்கா. என்ன போய் குத்தம் சொல்றீங்க?
போதும்பா போதும், நீ கொடுத்த பணமே போதும். முதல்ல இடத்த காலி பண்ணு.
நான் இந்த வீட்டுக்கு மூத்த பையன், ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன், அதுக்குள்ள உனக்கு மானமும் ரோஷமும் பொத்துக்கிட்டு வருதே. ஏய், இங்க வா. இந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு பொட்டிய தூக்கிட்டு சொல்லாம கொள்ளாம போனாலே அப்ப உன் மானமும் ரோஷமும் இங்க டீ குடிக்க போச்சா?
டாய் சிதம்பரம், உன் தங்கச்சியை பத்தி பேசுறதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. ஆனா உன் தம்பி பொண்டாட்டியை பத்தி பேசுறதுக்கு உனக்கு உரிமை இல்ல. அதுவும் சிவா வீட்டுல இல்லாத நேரத்துல.
அது என்னப்பா, அவனுக்கு கொடுக்கிற மரியாதை கூட எனக்கு இல்ல. அவன் 525 ரூபா தான் சம்பாதிக்கிறான், நான் 1725 ரூபா சம்பாதிக்கிறேன். That is 1725.
Is it?
Yes.
கொஞ்சம் உள்ள போமா.
525 ரூபாய் சம்பாதிக்கிறவன் 450 ரூபாய் ஒண்ணுமே பேசாம கொடுக்கறதுக்கும் 1725 ரூபாய் சம்பாதிக்கிறவன், that is 1725 rupees சம்பாதிக்கிற நீ 400 ரூபாய் கொடுக்கறதுக்கு கணக்கு பாக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குடா கண்ணா.
புல்ஷிட்.
டை சிதம்பரம், உன்ன மாதிரியே நான் சிவாவையும் படிக்க வச்சிருந்தேன்னா அவனும் இன்னைக்கு கை நிறைய சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பான்.
உங்களை யார் அவனை படிக்க வைக்க வேண்டாம்னாங்க?
ரெண்டு பேரை படிக்க வைக்கிறதுக்கு எனக்கு அன்னைக்கு நிதி வசதி பத்தலப்பா. அதனால உன்னை படிக்க வச்சேன், அவனை பணயமா வச்சேன். உன்னை கருப்பு கவுன் மாட்டி அழகு பார்க்க அவனுக்கு காக்கு யூனிஃபார்ம் மாட்டினேன். நீ டிகிரி வாங்குறதுக்கு அவன் கையில டிகிரி கிளாத்த கொடுத்தேன். உன்னை காலேஜுக்கு அனுப்பினேன், அவனை கேரேஜுக்கு அனுப்பினேன். சிவா தங்கண்டா, அவனை புரிஞ்சுக்காதவங்க யாரும் உருப்படவே மாட்டாங்க.
அதெல்லாம் சும்மா. அவனை படிக்க வச்சிருந்தாலும் படிப்பு ஏறி இருக்கணுமே. ஏன் அண்ணனை விழுந்து விழுந்து படிக்க வைக்கிறீங்களே, சொல்லி சொல்லி கோட் அடிக்கிறானே, நீங்க அவனை கண்டிச்சீங்களா?
அண்ணா, இந்த வருஷம் நான் எப்படியும் பாஸ் பண்ணி காட்டுறேன்.
டேய் சும்மாறா, ஒவ்வொரு தடவையும் வருஷம் தான் பாஸ் ஆகுது, நீ பாஸ் ஆகுற மாதிரி எனக்கு தெரியல. இந்த வீட்டுல யாரும் உன்னை கண்டிக்கிறதாவும் எனக்கு தெரியல.
ஏ சிதம்பரம், நீ 400 ரூபாய் பணம் கம்மியா கொடுக்கறதுனால சரோஜினி அவன் புருஷன் வீட்டுக்கு திரும்பி போயிட போறாளா? இல்ல வசந்தா சொல்லாம வீட்டை விட்டு போனாலே அந்த களங்கம் போயிட போகுதா? இல்ல பாரதி தான் பரீட்சையில பாஸ் ஆயிட போறானா?
அப்பா
நிறுத்துறா. மத்த பிள்ளைங்களால மன கஷ்டம், மூத்த பிள்ளைனால பண கஷ்டம், அவ்வளவுதானே. ஏ கோதாவரி, அவன் கொடுத்த 400 ரூபாய் பணத்தை அவன்கிட்டயே திருப்பி குடுறி. பெத்த கடனுக்கு அவனுக்கு என்னால ஃப்ரீயா சாப்பாடு போட முடியும்.
சாப்பிட்ட பலகாரத்துக்கு பில்லு கொடுக்காம போற ரகத்தை சேர்ந்தவன் இல்ல நான். ஆனா மத்தவங்க எல்லாம் சாப்பிடுறதுக்கு எனக்கு பில்லு போடுறீங்க பாருங்க, அதான் தப்புங்கிற.
யாருகிட்ட பேசுறேன்னு தெரியுதா மிஸ்டர் சிதம்பரம்?
தட்டு தடுமாறி திசை மாறி போன தத்தாரிகளை தட்டி கேட்க வக்கில்லாத ஒரு முதுகெலும்பு இல்லாத வயசான கிழவங்கிட்ட பேசுறேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
உன்னை பெத்து வளர்க்க வீதி வீதியா அலைஞ்சு தேஞ்சு அழிஞ்சு உன் பேருக்கு பின்னாடி பிகாம்ங்கிற 3 எழுத்த கூட்ட வச்ச ஒரு பைத்தியக்காரனோட பேசுறேன்னு தெரியல இல்லையா?
தெரியல.
நீ ஆபீஸ்ல சேரும் போது கேட்ட 5000 ரூபாய் செக்யூரிட்டி டெபாசிட்டுக்காக தன்னுடைய ப்ராவிடன்ட் ஃபண்ட் கிராச்சுவிட்டி பேப்பர்ஸ் வட்டி கடை சேட்டுக்கிட்ட அடமான வச்சு 5000 ரூபாய் வாங்கி கொடுத்த இந்த சால்ட் குட்டார ஸ்டாலி கிளர்க் அம்மா எப்ப முதலியார் கிட்ட பேசுறேன்னு தெரியல இல்லையா?
தெரியல.
நீ காலேஜுக்கு போகும்போது எலக்ட்ரிக் ட்ரெயின்ல அடிபட்டு சாக கிடந்த உனக்கு 3 பாட்டில் ரத்தம் கொடுத்து காப்பாத்தின இந்த அப்பாவி அம்மையப்ப முதலியார் கிட்ட பேசுறேன்னு தெரியல இல்லையா?
தெரியல, தெரியல, தெரியல.
அப்ப வீட்டை விட்டு வெளியில போடா நாயே.
மிஸ்டர் அம்மையப்பன், உங்க ஓடுகாலி பொண்ணு கல்யாணத்துக்காக என் ஆபீஸ்ல இருந்து நான் கடனா வாங்கி கொடுத்த 18,000 ரூபாய் பணத்தை வட்டியோட எண்ணி கீழே வைங்க. அடுத்த நிமிஷமே உங்க வீட்டை விட்டு வெளியே போறேன்.
கோதாவரி, வீட்டுக்கு குறுக்க கோடு ஒண்ணு கீழடி. அன்னி சீதைக்காக லட்சுமணன் போட்ட கோட்டை விடது சக்தி வாய்ந்த கோடா இருக்கணும். மிஸ்டர் சிதம்பரம், உடஞ்ச உள்ளங்களுக்கு நடுவுல வேலி தேவையில்லை, அந்த கோடே போதும். என்ன பெத்த தாய் மேல சத்தியமா சொல்றேன், நானும் சரி, எனக்கு உண்மையா பிறந்தவங்களும் சரி, அந்த கோட்டை தாண்டி அந்த பக்கம் வரமாட்டோம். நீங்களும் வரக்கூடாது. நான் என் பொண்ணு கல்யாணத்துக்காக உங்ககிட்ட இருந்து வாங்கின 18,000 ரூபாய் பணத்தை இன்னும் ஒரே வருஷத்துல என் தலையை அடமான வச்சாவது திருப்பி கொடுத்துறேன் சார்.
அது வரைக்கும் நான் செத்தா கூட நீங்க என்ன பார்க்க கூடாது, எனக்கு கொல்லி போடக்கூடாது, எனக்கு தவசம் பண்ணக்கூடாது. Get lost!